கடலூர் மாவட்டம் கம்மாபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கம்மாபுரம் தெற்கு ஒன்றிய செயற்குழு கூட்டம் ஒன்றிய பொருளாளர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மேலிட பொறுப்பாளர்கள், முன்னாள் நாகை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் மற்றும் கடலூர் மாமன்ற உறுப்பினர் சகோதரி சரிதா அவர்களும் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் அவர்கள் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. வருகிற முப்பத்தோராம் தேதி அன்று திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணியில் கம்மாபுரம் தெற்கு ஒன்றியத்திலுள்ள அனைத்து முகாமில் இருந்து வாகனங்கள் மூலம் திருச்சியில் நடைபெறும் தலைவர் எழுச்சித் தமிழர் தலைமையிலான பேரணியில் திருச்சி திணறும் வகையில் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்தை முன்வைத்து நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கம்மாபுரம் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், மேலும் ஒன்றிய முகாம் மற்றும் முன்னணி தோழர்களும், ஒன்றிய நிர்வாகிகள் சிறுவரப்பூர் குமார், ஒன்றிய துணைச் செயலாளர் நல்லதம்பி, ஒன்றிய துணைச் செயலாளர் ராஜ் சரவணன், வழக்கறிஞர் வணிகர் அணி துணை அமைப்பாளர் செல்வமணி முனுசாமி, ராஜேஷ் கண்ணன், சிடி சேகர், விருதை வெங்கட், சிறுத்தை ஜீவா, அகரம் பானைசேகர், விமல்ராஜ், பழனிவேல், சந்திரசேகர், இளவரசன், கோடிசுந்தரம், மகளிர் அணி நிர்வாகிகள் சுவிதா சங்கர், மணிவாசகம் பாக்கியலட்சுமி மற்றும் முகாம் நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இறுதியாக கம்மாபுரம் முகாம் செயலாளர் வேலரசன் நன்றியுரையாற்றினார்.